ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் கச்சியம்பதி சண்முகரின் பேரருளால் KANDHAR ANDHAATHI நிறைவு பகுதிக்கு முந்தைய பகுதியாக பாடல் 99ஐ பகுதி 101ஆக உங்களுக்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
தீவினையற்ற சினம் தீரகத்துண்மை தீபனந்தன் தீவினையற்ற வனந்தாதடுத்தனன் செந்தினை மேல் தீவினையற்ற புனமாம் கொழுநன் செழுங்கனக தீவினையற்ற வடியார்க்கு அருள் பெருஞ்செல்வனுக்கே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பகுதி 101 பாடல் 99இன் பதிவுரை, விளக்க உரை மற்றும் பொழிப்புரை. தீ அக்னியானது வினையற்ற தனது இயல்பாகிய எரிக்கும் தன்மையை விட்டது போல் சினந்து தீ கோபத்தை அடியோடு ஒழித்த அகத்துள் உள்ளத்துள் மெய் தீபம் சத்தியம் என்கின்ற ஞான விளக்கை நந்தாது அணைந்து விடாமல் எப்பொழுதும் பிரகாசிக்கும்படி நம் தம் நம்முடைய தீவினை தீவினையாகிய அல் இருள் தவ நீக்கும்படி எடுத்தனம் ஏற்றி வைத்தோம். செம் திணைமேல் வளமான திணைப்புணத்தில் தீவினையற்ற தீர்ந்து போகாமல் எப்பொழுதும் பசுமையாக இருக்கும் புனை திணைப்புணத்தில் வாழும் மான் மான் போன்ற வள்ளி நாயகியின் கொழுநன் மணாளனும் அற்ற அடியார்க்கு உலக பசு பாச சொந்தங்களை அடியோடு நீக்கின அடியார்களுக்கு செழுங்கண தீவினை செம்மையான பொன் போல் பிரகாசிக்கும் மோட்ச வீட்டை அருள் வரமாக கொடுக்கும் பெரும் செல்வனுக்கு முக்தி செல்வனாகிய முருகப்பெருமானுக்கு மெய்தீபல் எடுத்தனாம். பொழிப்புரை.
வள்ளியை ஆட்கொண்டவனும் வந்த பாசங்களை அறுத்து மெய் அடியார்களுக்கு சுயுட்ச பதவியை கொடுப்பவருமான முத்தி முதலாகிய முருகப் பெருமானுக்கு நமது உள்ளத்தில் வெகுளி ஒழியும்படி மாயையை இருள் நீக்கவும் அணையாத ஞான தீபத்தை ஏற்றி வைத்தோம் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலன் கரோகரா, கச்சி என்பது சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.